Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் முருகரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் என்னவோ தெரியலங்க, சில பேருக்கு மட்டுமே அந்த பாக்கியம் கிடைக்குது. ஒரு சிலருக்கு பணம் இல்லாதனால இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு சில பேருக்கு பணம் இருந்துமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கையில் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலுமே அந்த திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் அப்படின்றது பல பேருக்கு கிடைக்கலங்க. நேரமும் காலமும் கை கூடி வரணும். அதே போல் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நினச்சா மட்டும்தான் அவரை போயிட்டு நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். அந்த தரிசனம் பண்ணுறதுக்கான பாக்கியம் அப்படின்றது நமக்கு கிடைக்குங்க. நான் பேசும்போது இந்த குருவிகள் சத்தம் உங்களுக்கு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுங்களை போக சொல்ல முடியாதுங்க. ரொம்ப அழகாக வந்து வீட்டை சுற்றி கத்திக்கிட்டே இருக்குங்களா. ஸோ அது ஒரு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தால் சாரி. திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அவர் அனுமதிச்சாதான் நாம் போய் அவரை தரிசனம் பண்ண முடியும். அந்த நேரத்தையும் காலத்தையும் நம்மளால் உருவாக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியுங்க. அந்த திருச்செந்தூர் முருகனோட அருளாசியோடு இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை 6 வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அடுத்த 6 வாரத்துக்குள்ளே நாமளும் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அடைவோங்க. இந்த விஷயத்தை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு போயிருந்தேன். ஏன்னா 9 வாரம் தேங்காய் பரிகாரம் செஞ்சு அந்த 9 நாணயங்கள் 5 ரூபா நாணயங்களை வந்து உண்டியில் செலுத்துறதுக்காக போயிருந்தேங்க. அங்கே போய் செலுத்திட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கேருந்த ஒரு 4-5 லேடிஸ் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயந்தான் இது. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் 2 விஷயங்கள் அதை அங்கே ஷேர் பண்ணதுங்க. ஒன்று, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம். அது மட்டுமே இல்லை, முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு நிறைய பேருக்கு நான் நினச்ச எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இந்த 2 பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலன் அடையட்டும். இப்போ வாங்க, அது என்ன விஷயம், என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நம்ம வீட்டில் இருந்தே செய்யலாங்க. இதுக்கு வந்து முருகரோட படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை முருகரோட படம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா முருகப்பெருமானை நினச்சி ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றி வச்சுட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. முருகரை நினச்சி 6 செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணுங்க. நம்ம வீட்டில் முருகர் படம் இருந்தது அப்படின்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளி பூக்கள் கிடைச்சா வாங்கி போடலாம். அப்படி இல்லைன்னா சிவப்பு கலரில் இருக்கிற எந்த பூவினாலும் போடலாங்க. ஒரு வேளை சிவப்பு கலர் பூக்கள் கிடைக்கல அப்படின்னாலும் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கிட்டோங்க. மஞ்சள் துணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சிவப்பு கலர் துணி கூட எடுத்துக்கலாம். இல்லை ஒயிட் கலரில் தான் துணி இருக்குது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் மஞ்சளில் துவைச்சி நிழலே உலர வச்சோம் அப்படின்னா மஞ்சள் துணி ஆகிடுமுங்க. அதில் வந்து ஒரு 101 ரூபாய் காணிக்கை வச்சு முடிஞ்சு, திருச்செந்தூர் முருகா சீக்கிரமே நான் உங்களை வந்து தரிசனம் செய்யறதுக்கு உங்கள் திருத்தலத்திற்கு வரணும், இந்த 6 வாரம் முடியறதுக்குள்ள இந்த காணிக்கையை உன்னுடைய கோவிலில் கொண்டு வந்து செலுத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த முடிச்ச பூஜை அறையில் முருகர் படம் இருந்தது அப்படின்னா முருகர் படத்துக்கு கீழே வச்சிருங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் முருகர் சிலை கூட வச்சு வழிபாடு செய்கிறோம். முருகர் சிலை இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அவருடைய பாதத்தில் வைக்கலாம். சிலையும் இல்லை ஃபோட்டோவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தீபம் ஏற்றி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு அடியில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானோட பாதத்தில் கூட இந்த முடிச்சை நம்ம வச்சிடலாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லார் வீட்லேயுமே முருகர் படம் இருக்கும். முருகர் படத்துக்கு கீழே வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்போது முதல் வாரம் இந்த வழிபாட்டை செஞ்சது போலவே அடுத்து வரக்கூடிய 6 செவ்வாய்க்கிழமைகளும் நாம் வந்து முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். அந்த 101 ரூபாய் முடிச்சு மட்டும் பூஜை அறையில் இருந்தால் போதுங்க. வார வாரம் 101 ரூபாய் முடிஞ்சு வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. முடிஞ்சால் இந்த வழிபாட்டை வீட்டில் செஞ்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு அந்த முருகப்பெருமான் சன்னிதானத்தில் உக்காந்துட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு சீக்கிரமே என்னை அழைத்து செல் முருகா அப்படின்னு பிரார்த்தனை வைக்கிறதும் சிறப்பான பலனை தருங்க. மறக்காமல் திருச்செந்தூர் கோவிலுக்கு போகும்போது நாம் முடிஞ்சு வச்சிருக்கிற அந்த காணிக்கையை அப்படியே அந்த முடிச்சோடு கொண்டு போயிட்டு உண்டியல்ல சேர்த்துடலாங்க. 6 செவ்வாய்க்கிழமை தவறாமல் இதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா 6வது வாரம் செவ்வாய்க்கிழமை முடியறதுக்குள்ளேயே சில பேருக்கு திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கும். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எனக்கு கூட ரொம்ப ஆசை இருக்குங்க, திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை கண் குளிர தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருக்குது. நிறைய பேருக்கு இந்த திருச்செந்தூர் கோவிலுக்காக இருக்கட்டும் இல்லை திருப்பதிக்காக இருக்கட்டும் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா நடக்கவே நடக்காதுங்க. எதேச்சா டக்குன்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புறதா இருந்தால் கிளம்பிடுவோம். ஆனால் இந்த டைமுக்கு போகணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோம்னா போக முடியாது. எப்படி திருப்பதியோ அதே போல் தாங்க திருச்செந்தூரும். திருச்செந்தூருக்கும் நாம் நினச்சா போயிட முடியாது. அதாவது பணம் இருந்தால் போயிட முடியாது. முருகப்பெருமான் நம்மளை அழைக்கணும். அழைச்சா மட்டுமே தான் அவரை போய் தரிசனம் பண்ண முடியும். அதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த பரிகாரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. உண்மையான நம்பிக்கையோடு முருகப்பெருமானை மனசார நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யும்போது முருகப்பெருமான் வந்து கருணை கடவுள். அவரை மனசார முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே நம்ம முன்னாடி வந்து நிற்பார். அவரை பார்க்கணும் அப்படின்ற எத்தனை நம்பிக்கையோடு செய்கிறோமோ அத்தனை சீக்கிரமாகவே நம்மளை வந்து திருச்செந்தூர் அழைச்சிப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இந்த வழிபாட்டை யார் வேணாலும் செய்யலாங்க. அதாவது குழந்தைகளோ பெரியவங்களோ சின்னவங்களோ இல்லை ஆண்களோ பெண்களோ யார் வேணுமானாலுமே யாரெல்லாம் முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும்னு நினைக்கிறவங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாங்க. முடிஞ்சு 101 ரூபாய் முடிஞ்சு வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கணும், அவ்வளோதாங்க.
எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கான வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்குங்க. இந்த வழிபாட்டை செய்கிறதன் மூலம் நிச்சயமாக நம்ம திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை 1000% நமக்கு இருக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கை சேருமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. இப்போது நம்பிக்கை வச்சாச்சு, முடிஞ்சு வச்சாச்சு, முருகப்பெருமானம் அழைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு நாம் போகிறோம். அங்கே போய் நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை சொல்லும் போதே மனசெல்லாம் எனக்கு கலங்குதுங்க. நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி இருக்கிறவங்கள நான் பார்த்தேன்னா என்னையே அறியாமல் என் கண்ணில் தண்ணி வருங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. திருச்செந்தூர் முருகர் கோவில் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு வழிபாட்டை நம்ம திருச்செந்தூர் முருகர் கோவிலில் செஞ்சோம் அப்படின்னா 100% நம்மளுடைய தலையெழுத்து மாறுங்க. அதாவது திருச்செந்தூர் முருகர் கோவில் பற்றி நிறைய பேருக்கு தெரியாத வழிபாட்டு முறைகள், பூஜைகள், சடங்குகள் அப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குங்க. என்ன வழிபாடு செஞ்சாலுமே கஷ்டங்கள் தீரலை அப்படின்னும் பலவிதமான துன்பங்கள் அனுபவிக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு என்ன வழிபாடு செஞ்சால் தலையெழுத்து மாறும். இப்போது என்ன மாதிரி நிறைய பேர் திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் கூட முருகர் கோவிலுக்கு போவாங்க. அதாவது திருச்செந்தூர் முருகர் பெருமானை தரிசனம் செஞ்சால் தலையெழுத்து மாறுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக மாறுங்க. இருந்தாலும் பலருக்கும் நானும் பல முறை திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறேன், மாதத்துக்கு ஒரு முறை கூட போகிறேன், இருந்தாலுமே எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே மாறலை, கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு மனசில் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த எண்ணம் உங்கள் மனசிலும் ஏற்படுதா? அப்படியானா ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு இந்த ஒரு ஒரு வழிபாட்டினை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்து 100% மாறுங்க. பலரோட வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கின்ற சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இது. ஆனால் இந்த வழிபாட்டை எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் செய்ய முடியாதுங்க. மனசில் வைராக்கியம் முழுவதுமாக திருச்செந்தூர் ஆண்டவனே கதி, அவருடைய திருவடிகளை விடாமல் பிடிச்சிக்கிட்டு சரணடைஞ்சவங்களால் மட்டுமே செய்ய முடிஞ்ச வழிபாடு இது. அப்படி என்ன வழிபாடு அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்து கோவில் வாசலில் எதிரில், அதாவது கோவில் வாசல் எதிரில் மண்டியிட்டு கையேந்தி மடிப்பிச்சை கேட்கணுங்க. குறைந்தபட்சம் ஒரு 20 நிமிஷம் முதல் 1 மணி நேரம் வரை அப்படியே மண்டியிட்ட நிலையில் கையேந்தி மடியேந்தி நிற்கணுங்க. நீங்களாக போயிட்டு யார்கிட்டமும் வாய் திறந்து பிச்சை வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. மனசில் முருகனை மட்டுமே நினச்சி கையேந்தி நிற்கணுங்க. நீங்கள் கையேந்தி நின்ற அந்த நேரத்தில் உங்களை தேடி வந்து யாராவது பிச்சை போடுவாங்க. அப்படி பிச்சையாக கிடைக்கிற தொகை எவ்வளவு இருந்தாலுமே அந்த தொகையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காசில் உணவு வாங்கி நம்ம சாப்பிட்லாங்க.
அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருளையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சும் சமைச்சு சாப்பிட்லாம். அதுவும் முடியலை அப்படின்னா பணம் இல்லாமல் உணவு இல்லாமல் கஷ்டப்படும் யாருக்காவது ஒரு உணவு வாங்கி கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் காசு நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு 10 பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்போ எவ்வளோ காசு சேருதோ அந்த காசில் அதோடு நம்ம காசு சேர்த்து கூட மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. ஆனால் இதில் நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காசை, அதாவது நம்ம பிச்சை ஏந்தி வாங்கின காசை போய் உண்டியில், சாமி உண்டியில் மட்டும் கொண்டு போய் போட்டுடக்கூடாதுங்க. இந்த வழிபாட்டினை ஒரு முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நிமிஷத்துலேருந்து நம்மளுடைய வாழ்க்கை தலையெழுத்து மாற தொடங்கிடுங்க. இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்செந்தூர் முருகர் கோவில் வாசலில் நிறைய பேர், ஒரு சிலர் மண்டியிட்டு நிற்பாங்க. கொஞ்சம் வயசானவங்க நின்றுக்கிட்டே அப்படியே நின்றுட்டே வந்து மடி ஏந்தி நிற்பாங்க. அவங்களோட ஃபேஸ் எல்லாம் பார்க்கும்போது அமைதி அப்படியே நின்றுட்டுருப்பாங்க. அப்படியே அதை பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணியாக வருங்க. காரணமே எனக்கு தெரியாது. இப்போ கூட அந்த மாதிரி திருச்செந்தூர் கோவிலில் மடியேந்தி பிச்சை கேட்குறவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும் எனக்கு. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலங்க. எனக்கு போய் அந்த மடி பிச்சை போகிற பாக்கியம் கிடைக்கல, மடியேந்தி நிற்கிற பாக்கியமும் எனக்கு கிடைக்கல. எப்போ கிடைக்கும் அப்படின்னு தான் முருகப்பெருமானை நானும் வேண்டிக்கிட்டு இருக்கிறேங்க. அதுக்கான வாய்ப்பு கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் இந்த வழிபாட்டை செய்ய போகிறேங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? இன்றைக்கி வந்து 101 ரூபா முடிஞ்சு வைக்க போகிறேன். முருகரோட ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 6 வாரமும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இந்த வழிபாட்டை செஞ்சு 6 வாரம் முடியறதுக்குள்ளே திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு செய்கிறேங்க. கண்டிப்பாக முருகர் கோவிலுக்கு போனேன் அப்படின்னா மடிப்பிச்சை எடுக்கிறதும் கண்டிப்பாக செய்வேங்க. அது ரொம்ப நாள் ஆசை எனக்கு அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி. நாம் ஆசைப்பட்டால் போதுங்களா? அவர் ஆசைப்படணும் இல்லைங்களா? அவர் ஆசைப்படணும். அதுக்கான வேண்டுதலை மனப்பூர்வமாக நான் வைக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நிமிஷத்துலேருந்தே நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய தலையெழுத்து மாற தொடங்கிடும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம என்ன வேண்டிக்கிட்டு இந்த வழிபாட்டை செஞ்சோமோ அது நிச்சயமாக நடக்குங்க. ஆனால் நம்ம எதுக்காக இந்த மடிப்பிச்சை எடுத்தோம் அப்படின்ற, நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணுங்க. மடிப்பிச்சை எடுக்கிறது அப்படின்றது எல்லாராலையும் செஞ்சிட முடியாதுங்க. இதை கேவலமானதாக நினைக்காதீங்க ஒருபோதுமே. மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஆணவத்தை அழிப்பது தான் இந்த வழிபாட்டோட முக்கிய நோக்கம். ஒரு மனுஷனோட மரணத்திற்கு ஒப்பான விஷயந்தான் இந்த பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுக்கும்போது உதாசீனம், அவமானம், இலக்காரம், கருணை அப்படின்னு ஒவ்வொருத்தரோட பார்வையும் ஒவ்வொரு விதமாக நம்ம மீது படுங்க. நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்கிறது கிடையாது. நான் அப்படின்ற அகங்காரத்தை நீக்கி கடவுளை சரணடைவது தான் இதோட நோக்கம். அதனால தான் நிறைய சித்தர்கள், சன்னியாசிகள் நிறைய பேர் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்க. நம்ம ஒரு படம் கூட பார்த்துருப்போம், பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அம்மாவுக்கு சரியாகணும் அப்படின்னா 48 நாள் பிச்சை எடுத்து சாப்பிடணும், நீ சாப்பிட்றது போக மிச்சம் இருக்கிறத வந்து கோவில் உண்டியலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும், அது நிஜமாகவே நடந்த விஷயம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேங்க. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் மடியேந்தி பிச்சை கேட்குறது அப்படின்றது எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாதுங்க. அதை செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய தலையெழுத்து அப்படின்றது மாறும். இப்படி சொல்கிறீங்க, எனக்கு கல்யாணம் ஆகி புதுசாக ஊருக்கு போயிருந்தேங்க. கிராமத்தில் இருக்கும்போது என்னுடைய பெரிய பையனுக்கு வந்து அம்மா போட்டுட்டு இருந்ததுங்க. அம்மா போட்டிருந்த உடனே என் மாமியார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபுல்லாக தண்ணிக்கு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு மடிப்பிச்சை வாங்கிட்டு வா போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப புதுசுங்க. ரொம்ப சின்ன வயசு, 17 வயசு. எனக்கு 18 வயசில் குழந்த பிறந்துடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் போயிட்டு நீ போயிட்டு ஒரு 10 வீட்டில் போயிட்டு பிச்சை எடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக தான் இருந்ததுங்க. சத்தியமான உண்மை அது. என்னை போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வா என்ன சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அம்மா போகிறதெல்லாம் வந்து இந்த காலத்தில் போயிட்டு அது ஒரு நோய், அதுக்கு போய் இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்களா. என் மாமியார் விடவே இல்லைங்க. போயிட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு மடியேந்தி போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு சில வீட்டில் அரிசி போட்டாங்க, ஒரு சில வீட்டில் கூழ் கொடுத்தாங்க, ஒரு சில வீட்டில் காசு போட்டாங்க. அந்த ஒரு சில வீட்டில் கூழ் கூட கொடுத்தாங்க. அந்த கூழ் எடுத்துகிட்டு வந்து கரைச்சி நானும் குடித்தேன், அம்மா போட்டிருக்கிற குழந்தைக்கும் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அது வந்து சுவாமிக்காக செய்கிறது, இதில் வந்து அவமானப்படுறதுக்கோ இல்லை வெக்கப்படுறதுக்கோ ஒன்றும் கிடையாது அப்படின்னு நான் அன்றைக்கி ஃபீல் பண்ணேன். எப்போது 18 வயசுலேயே நான் ஃபீல் பண்ணேங்க. அதே போல் முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணும்போது, அதுவும் குறிப்பாக திருச்செந்தூரில் போயிட்டு மடிப்பிச்சை வாங்கணும் அப்படின்றது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அது எப்போ நிறைவேறும் தெரியாது, கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அது நடந்தது அப்படின்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. பிச்சை எடுக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் அங்கே போயிட்டு நம்ம பிச்சை எடுக்கும்போது நம்ம மடியில் விழுற ஒவ்வொரு காசுமே நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுங்க. அதை போயிட்டு ஏன் உண்டியில் போடக்கூடாது அப்படின்னா, கடவுள் நமக்கு ஒரு வழியை காமிச்சிருக்கிறார். திரும்பவும் அவர்கிட்ட எதுவுமே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்து எப்படி மாறும்? அதனால தான் அந்த காசை கொண்டு போயிட்டு நாம் சாப்பிடணும், இல்லை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இல்லை நிறைய காசு இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ஒருபோதும் அந்த காசை கொண்டு போயிட்டு மறுபடியும் உண்டியலில் போடக்கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிறைய பேர் செய்கிற தப்பு இதுதாங்க. இதை பற்றின விஷயந்தான் கோவிலில் சொன்னாங்க. ஸோ அவங்க செஞ்சாங்களாம், அதனால் பலன் அவங்க அடைஞ்சாங்களாம். அதை கேட்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ நிறைவாக இருந்தது. அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய 3வது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.